Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வு தயாராகும் அனைத்து நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். இப்போ வந்து நம்ம பாலிட்டிலேருந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்குறோம். என்னன்னு வந்து பாருங்க. வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம். வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினத்தை என்னன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, பிரவாசிய பாரதிய தினம்னு சொல்றாங்க. இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 9 வந்து கொண்டாடுறோம். இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினத்தை பரிந்துரைத்த குழு பார்த்தீங்கன்னா LM Singhvi குழு 2000ல பரிந்துரைத்திருப்பாங்க. இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு தான். முதல் முதல்ல எப்ப 2003ஆம் ஆண்டுல இருந்து தான் அந்த பிரவாசி பாரத தினம் வந்து கொண்டாடுறாங்க, ஜனவரி 9ஆம் தேதி. இந்த பிரவாசிய பாரத தினம் எதுக்காக கொண்டாடுறாங்க பார்த்தீங்கன்னா, காந்தி வந்து தென்னாப்பிரிக்கா வந்து இந்தியா வந்ததுக்காக அதனுடைய முன்னெடுத்து கொண்டாடுறாங்க. எப்ப காந்தி தென்னாப்பிரிக்கா வந்து இந்தியா வராருன்னு பார்த்தீங்கன்னா 1915 ஜனவரி 9ல வராரு. 2003ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் ஆண்டு முதல் மாநாடு எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடத்திருக்காங்க. 2021ஆம் ஆண்டு எங்க நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் டெல்லியில் தான் நடத்திருக்காங்க. 2023ஆம் ஆண்டு எங்க நடத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்தூர் மத்திய பிரதேசத்துல நடத்திருக்காங்க. 2025ல ஒடிசாவில புவனேஸ்வர்ல 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் வந்து நடத்திருப்பாங்க. உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரவாசிய பாரத தினம் எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடுறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.